பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக உருவாக்கப்பட்ட பீப் பாடலுக்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என இசையமைப்பாளர் அனிருத் விளக்கமளித்துள்ளார். இதனால் இந்த விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் அனிருத் இசையில் நடிகர் சிம்பு இயற்றி பாடியதாக கூறப்பட்ட ஒரு பாடல் இணையதளங்களில் வெளியாகி சமூக வலைதளங்கள் மூலம் வேகமாக பரவி வருகிறது. அந்த பாடலில் பெண்களை இழிவுபடுத்தும் விதத்தில் ஆபாசமான வார்த்தைகள் இடம்பெற்றிருப்பதாக பல்வேறு தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இது தொடர்பாக கோவை காவல்துறையில் மாதர் சங்கத்தினர் அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு சிம்பு மற்றும் அனிருத் ஆகியோர் மீது பெண்களை ஆபாசமாக சித்தரித்தல் தடைச்சட்டம், பெண்களை இழிவுபடுத்துதல் தடைச்சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனடாவின் டொரண்டோ நகரில் இசை நிகழ்ச்சிக்காக சென்றுள்ள அனிருத் தனது Twitter பக்கத்தில் விளக்கமளித்துள்ளார். அதில் தனக்கும் பீப் பாடலுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்றும் அந்த பாடலுக்கான இசைதான் தான் இயற்றவில்லை என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். பெண்கள் மீது தமக்கு மிகுந்த மரியாதை உள்ளதாகவும் தனது முந்தைய படைப்புகளே இதற்கு சிறந்த உதாரணங்கள் என்றும் அனிருத் விளக்கமளித்துள்ளார்.